அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஊரிலே ஒரு விவசாயி இருந்தான். அவன் மிகவும் முயற்சியுள்ளவன். அதிகாலையிலேயே எழுந்து தனது தோட்டத்திற்கு செல்வான். தனது பயிர்களுக்கு தேவையான நீர், உரம் என்பவற்றை இடுவான். அதன் பின்னர் அவற்றை நன்கு பராமரிப்பான். பின்னர் அவற்றிலிருந்து கிடைக்கும் அறுவடைகளை சந்தைக்கு எடுத்துச் சென்று விற்று நல்ல வருமானம் ஈட்டி வந்தான். இவ்வாறு பல காலம் சென்றது. ஒரு நாள் அவன் தோட்டத்தில் இருந்தபோது வானத்தில் கருமேகங்கள் சூழத் தொடங்கின. காற்று பலமாக வீசியது. இடி இடித்தது. மின்னல் வெட்டியது. மழை சோவென பொழிய ஆரம்பித்தது. மழை ஒரு நாள் இரண்டு நாட்கள் அல்ல, பல நாட்கள் நீடித்தன. அதன் பின்னர் அவன் தோட்டத்திற்கு சென்று பார்த்தான். அங்கே எதுவுமே இல்லை. வெறும் மண் மாத்திரமே இருந்தது. வெள்ளத்தினால் எல்லாம் அடித்துச் செல்லப்பட்டிருந்தன. அதனை பார்த்ததும் அவனுக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. அவன் மிகுந்த துக்கத்துடனும் வேதனையுடனும் அன்று இரவு நித்திரை கொள்ளச் சென்றான். அந்த விவசாயியின் கனவில் கடவுள் தோன்றினார். என்னப்பா, ஏன் கவலையுடன் இருக்கிறாய் என்று கேட்டார். என்ன கடவுளே, நீங்கள் இப்படி செய்து விட்டீர்கள். எனது இவ்வளவு நாள் உழைப்பும் வீணாகி விட்டதே என மிகவும் கோபமாக கேட்டான். அப்படி இல்லையப்பா, இது இயற்கையின் நியதி, அதன்படியே நான் செய்தேன் என்று கூறினார். அதனால் அவன் திருப்தியடையவில்லை. சரி, வருகின்ற பருவத்திற்கு காலநிலையை கட்டுப்படுத்தும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நீயே உனக்கு விரும்பியவாறு காலநிலையை தெரிவு செய்து கொள் என்று கூறினார். அவர் மறைந்ததும் விவசாயி கண் விழித்து எழுந்தான். அவன் அடுத்த நாட்காலையில் தோட்டத்திற்கு சென்றான். தனது நிலத்தை தயார்படுத்த தொடங்கினான். நல்ல விதைகளை தெரிவு செய்து விதைத்தான். விதைகள் சிறிது காலத்தில் முளைத்தன. உரிய வகையில் உரமிட்டான், நீர் பாய்ச்சினான், களை பிடுங்கினான். எல்லாம் நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தது. மிதமான வெயில், மிதமான மழை, மிதமான காற்று என எல்லாம் சீராகவே இருந்தன. அவனது பயிர்கள் மிகவும் நன்றாக செழித்து வளர்ந்தன. அறுவடைக்கு தயாராயின. அவன் அறுவடை செய்தான். ஆனாலும் அதன் முடிவிலும் அவனுக்கு துக்கமே மிஞ்சியது. ஏனெனில் அறுவடை சென்ற ஆண்டில் இருந்ததில் பாதி கூட இல்லை. அவன் மிகுந்த துக்கத்துடன் அன்று இரவு நித்திரைக்கு சென்றான். அப்பொழுதும் கடவுள் அவன் கனவில் தோன்றினார். என்னப்பா, இன்னும் உனது துக்கம் தீரவில்லையா என்று கேட்டார். இல்லை. ஏன் என்று கடவுள் வினவினார். அவன் நடந்ததை கூறினான். அப்படியா, அதனால் தான் நான் உரிய வகையில் முன்னர் ஏற்பாடுகளை செய்திருந்தேனே, நீதான் அதனை வேண்டாம் என்றாயே. நான் உரிய காலத்தில் நல்ல மழையை பொழிவித்தேன். பயிர்கள் நன்றாக வளர அவை உதவின. காற்று பலமாக வீசிய போது பயிர்கள் தமது வேர்களை ஆழப்படுத்தி கொண்டன. இதனால் அவற்றிற்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைத்தது. இதனால் வளர்ச்சி பெருகியது.
காற்று வீசிய போதும் பயிர்கள் தம்மை பலப்படுத்தி கொண்டன. இடி இடித்த போதும் மின்னல் மின்னிய போதும் காற்றில் தாவரங்களுக்கு தேவையான நைதரசன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கிடைத்தன. தாவர வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தும் நன்றாக கிடைத்ததால் விளைச்சல் நன்றாக இருந்தது. நீதானே அவற்றையெல்லாம் உனது விருப்பப்படி மாற்றினாய், எனவே துக்கப்படுவதில் பயனில்லை என கூறினார். மனந்தெளிந்த அவன், கடவுளே, என்னை மன்னித்து கொள்ளுங்கள், நான் தான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன், இனிமேல் எல்லாம் உரிய வகையிலேயே நடக்கட்டும் என கூறினார். பல மாணவர்களும் இவ்வாறு தான் பரீட்சைக்கு படிக்கின்றோம் என ஆயத்தம் செய்யும் போது தமக்கு விருப்பமான பாடங்களையே முதல் தேர்ந்தெடுத்து நன்றாக படிப்பர். பின்னர் பரீட்சை நெருங்கும் போது கடினமான பாடங்களை படிப்பது கடினமாகிவிடும். அவர்கள் அதற்கேற்ற முறையில் தம்மை தயார்படுத்திக் கொள்வதில்லை. வாழ்க்கையும் கூட அப்படித்தான். வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற போது அவற்றால் நல்ல பயனும் கிடைக்கின்றது என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். புயல் வருகின்ற போது மழையும் சேர்ந்தே வருகின்றது. காட்டுத்தீ எரிகின்ற போது அதன் முடிவில் மழை பொழிகின்றது. எரிமலை குமுறுகின்ற போது அதிலிருந்து பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையான நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றன. எனவே இயற்கையில் ஒவ்வொன்றும் உரிய காரணத்துடனேயே நிகழ்கின்றது. அதனை நாம் தவறாக வியாக்கியானப்படுத்தாமல் சரியான முறையில் தெளிவாக அதன் உட்பொருளை விளங்கிக் கொள்வோமாக இருந்தால் அந்த சூழ்நிலைகளை நாம் நன்றாக பயன்படுத்த முடியும். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானவையாக இருக்கின்றன என்பது இங்கே கேள்வி அல்ல. நாம் அவற்றை எவ்வாறு கையாள்கின்றோம் என்பதுதான் நாம் அதிலிருந்து எதனை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்பதனை தீர்மானிக்கின்றது. எனவே எந்த சூழ்நிலையிலுமிருந்து நாம் நல்ல பல விடயங்களை கற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு அதன் பயனை பெறுகின்ற போது நாம் நல்ல முயற்சியாளர்களாக, நல்ல வெற்றியாளர்களாக மிளிர முடியும். எனவே சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போகாமல், துவண்டு போகாமல், தோல்வி மனப்பான்மை கொள்ளாமல் அதிலிருந்து நல்ல விடயங்களை எடுத்து அதனை பயனுள்ள வகையில் உபயோகித்து நமது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு, எமது முயற்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நாம் கற்றுக்கொள்ளுகின்ற போது நாமும் வெற்றியாளர்கள்தான். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.